வளைக்கப்பட்ட கோடுகளாலும் அசைவுறும் மொழிகளாலும் நிரப்பப்பட்டதல்ல மொழி மொழி மனிதவியலின் ஆன்மா இனக்குழுக்களின் மகரந்தம் எனவே உலக மொழிகளை மதிப்போம் நம் தாய்மொழியை உயிரெனக் காப்போம் அஸ்ஸாமி பெங்காலி போட்டோ தோக்ரி குஜராத்தி ஹிந்தி கன்னடா காஷ்மீரி கொக்கனி மைதலி மலையாளம் மணிப்பூரி மராத்தி நேபாளி ஒடியா பஞ்சாபி சந்தாலி சாஸ்கிருத் சிந்தி தெலுங்கு உருது தமிழ் கஷால எஸ் வைசுட்டி வில்லன்னு ஹிந்தி வைசுட்டி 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 ரம்மன்னு சிக்கு சோட்டு ட்ரை டு அண்டர்ஸ்டன்ட் ஒன் டிங்கு சோட்டு பியர் நாட்டிங்கு ஹிந்தி பட் டேர் இஸ் டு நீட் பார் லெர்னிங் ஹிந்தி One religion, one election, one ideology. Bla, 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 bla. Get rid of all these. India is a living symbol of multilingualism, multiculturalism, multi-ethnicity. It is our heritage, bro. Preserve it, don't abolish it, bro. What? The best thing about India Unity in diversity. We um, want unity, don't want to leave on pity. Just try to understand people, eh? Uh, and try to understand the feelings uh, of first, uh, Then the rest eh, will be the best. We eh? hey, so called South Indians, North Indians, eh? Friends, mommy, good friends, mama. We respect each other, culture, food பால To Don't impose us Don't